வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கோவை விமான நிலையத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. கோவை மாவட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகள் மற்றும் பொது நிகழ்ச்சிகள் பல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுல சிறப்பு விருந்தினரா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதின் பேர்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோவை செல்வதற்கு தயாராகி சென்னையிலிருந்து வான்வழி மார்க்கமா கோவை வரார். இந்த செய்தியை முன்னதாகவே அறிந்த சில அரசியல் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய ஊடகங்கள்ட்ட அந்த அரசியல் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே அன்புமணி ராமதாஸ் வந்து கோவை வராரு, நீங்க அவரை வந்து விமான நிலையத்திலேயே இடைமறித்து அவர்கிட்ட இந்தந்த கேள்விகள் எல்லாம் கேளுங்கன்னு சொல்லி அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட செய்தி தொடர்பாளர்கள் எல்லாமே சில கேள்விகளை அவங்கள்ட்ட குறித்து கொடுத்து இந்த கேள்வியை நீங்க வந்து கேட்கணும், எப்படி அவர் டென்ஷன் ஆவாரு, எப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அங்க ஒரு சலசலப்பு ஏற்படும், அதை ட்ரெண்ட் பண்ணணும், இதை வச்சு pmk அப்படிதான் இப்படிதான் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே ஒரு அஜெண்டாவோட பத்திரிகையாளர்கள் சிலர்கள், எல்லா பத்திரிகையாளரும் சொல்ல முடியாது, சில பத்திரிகையாளர்கள் சன் நியூஸ், தந்தி, இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே அங்க குழுமி இருக்கு. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் விமான நிலையத்திலிருந்து வெளிவராரு. கட்சியினுடைய தொண்டர்கள் மேலும் வந்து சில முக்கியவர்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அப்ப பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா போய் அன்புமணி அவர்கள்ட்ட, சார் இந்த மாதிரி நிறைய பல்வேறு மிக முக்கியமான கேள்விகள் இருக்கு, இதுக்கெல்லாம் நீங்க அவசியம் பதில் சொல்லணும், கொஞ்சம் அந்த பிரஸ் மீட்ல கலந்துங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்டுக்கு வராரு. அப்ப சில ஊடகத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பொதுவான பல்வேறு கேள்விகள், அதாவது நீட்டை பத்தி கேட்கறாங்க, இடஒதுக்கீடை பத்தி கேட்கறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி எல்லாம் கேட்கறாங்க. ஆனால் ஏற்கனவே திட்டமிட்டு அந்த இடத்துல குழுமிருந்த இந்த திமுகவினுடைய ஜால்ரா ஊடகங்கள், திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய ஊடகங்கள் என்னென்ன கேள்வியை முன்வைக்கிறாங்க தெரியுமா? மத்திய அரசாங்கத்தால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது, இதுல தமிழ்நாட்டினுடைய பெயரே வரல, இதை நீங்க வந்து பெருசா சுட்டி காட்ட மாட்டேங்கிறீங்க, நீங்க போகக்கூடிய இடத்துல உங்களை யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க வந்து இன்னும் சில வார்த்தைகளை முன் வச்சு அதை நம்ம வெளிப்படையா பேச வேணாம், நீங்க வந்து பாஜகவினுடைய முழு ஒரு நிர்வாகியா மாறின மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அவரை கோவப்படுத்தும் விதமா பேசுறாங்க. அப்பயும் திரு அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டினுடைய பேர் மட்டும் கிடையாது, டெல்லி பேரே வரல, மத்திய பட்ஜெட் எங்க வாசிக்கிறாங்க, எந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க, டெல்லியில, அங்கேயே அந்த பேரே வரல, மத்திய பிரதேஷ் பேர் வரல, கேரளா பேர் வரல, ஆந்திர பிரதேஷ் பேர் வரல, உத்தரப்பிரதேஷ் பேர் வரல, இன்னும் நிறைய மாநிலங்களுடைய பேர் வரல. 48 லட்சம் கோடிக்கு அவங்க வந்து பட்ஜெட் தாக்கல் பண்றாங்கன்னா எல்லா மாநிலத்தினுடைய பேரும் சொல்லிட்டு இருக்க முடியாது. சில மாநிலத்தினுடைய பேரை முன்னதாகவே சொல்லிட்டு அதற்கு பின்பா பார்த்தோம்னா அவங்க உங்களுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு என்னென்னத்துக்கு எதுக்காக ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பட்ஜெட்டை அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் as per the procedure. So இதை வந்து நீங்க பெருசுபடுத்தி ஊதாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள, சார் என்ன சார் நீங்க, நாங்க எவ்வளவு முக்கியமான கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், நீங்க அடக்கி வாசிக்கிறீங்களா, மத்திய அரசாங்கத்துக்காக அடக்கி வாசிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்பவே சொல்றாரு, என்ன அடக்கி வாசிக்குது, என்ன அடக்கி வாசிக்குது, இல்ல நீங்க சொல்லுங்க எப்படி பேசணும்னு பேசுறேன், உள்ளதா சொன்னா அடக்கி வாசிக்கிறேன்னு விடுறீங்களா வார்த்தை, இதுதான் வந்து ஒரு தர்மமா, இதுதான் ஊடக தர்மமா, எந்த மீடியான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எந்த மீடியா நீங்க எப்படி கேட்கலாம் அப்படி உடனே கொந்தளிக்கிறாங்க. ஏன் எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு? கேட்டவன் யாருன்னா சன் நியூஸ்காரன் கேட்கறான், அவன் தொலைக்காட்சியை சார்ந்தவன் கேட்கறான், திமுக தொலைக்காட்சியை சார்ந்தவன். அப்ப இந்த மாதிரி நீ கேள்வி கேட்ப எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா என்றும் கூட பொருட்படுத்தாமல் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதில் சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றான், சார் என்ன சார் நீங்க திமுக கூட இது பாஜக கூட கூட்டணி வச்சதுனால திமுக பகிரங்கமா எதிர்க்கிறீங்க, ஆனா பாஜகவுக்கு வந்து ரொம்ப இது பண்றீங்களே, சார்பா இருக்கிறீங்களே, இது தவறு இல்லையா அப்படின்னு கேட்கிறான். யோ கூட்டணி வச்சுட்டா என்னையா, கூட்டணி வச்சுட்டா என்ன, கூட்டணி வச்சுட்டா அவங்க எது பண்ணாலும் நாங்க ஏத்துப்போமா? நீட்டு பிரச்சனை நாங்க எதிர்த்து தான் இருக்கிறோம், மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுக்கலன்னா நாங்க சண்டை போட்டு வாங்கி தரதா இருக்கிறோம். அதே போல நிறைய முறை வந்து நாங்க மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சுமே போராட்டம் பண்ணிருக்கிறோம். கூட்டணி வேறு, இது வேறு, அரசியல் வேறு, ஆளுமை வேறு. இதுல என்ன நீங்க கொண்டு போய் இவ்வளவு பெரிய அரசியலை திணிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே பதில் சொல்றாரு. அதையும் கடந்து இன்னும் 2-3 கேள்விகள் முன்வைக்கிறானுங்க, அதுக்கு பதில் சொல்றாரு. இன்னொருத்தன் கேட்கிறான், பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியலுக்காக மட்டும்தான் செயல்பட்டு இருக்கிறதா, வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் செயல்படுறதா, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக எதுவுமே செயல்படலையான்னு சொல்லிட்டு கேட்கிறான். உடனே திரு அன்புமணி ராமதாஸ் அவருக்கு கையெடுத்துட்டார் ஒரே வார்த்தை, அப்பா நீ விடு, இந்த மாதிரி கேள்வி யார்கிட்ட கேட்கணும்? பாஜகவை பத்தி கேட்கணும்னா பாஜகவுடைய பொறுப்பாளர்கள்ட்ட கேட்கணும். அதை விட்டு விட்டு பாமகவுடைய தலைவர்கிட்ட கேட்டா அப்ப நீங்களே வந்து ஒரு ஃபேம் பண்றீங்களா? கேட்கிற ஊடகவியலாளர்களா நீங்களே ஒரு ஃப்ரேம் பண்றீங்களா? இப்படிதான் அப்படிதான்னு ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணிட்டு முதலாள உட்காந்து கேள்விகளை தயார் பண்ணிட்டு ஒரு கட்சியினுடைய தலைவர்கள்ட்ட அடக்கி வாசிக்கிறீங்களா? அப்படியா இப்படியா, நீங்க எப்படி ஊடகத்தினுடைய பேரை கேட்கலாம்னு சொல்லிட்டு ஊடகத்தினுடைய தர்மத்தை மீறி, ஊடகத்திற்கு இருக்கக்கூடிய அற நெறிகளை மீறி பேசுவது ஊடக தர்மமா? இதுதான் ஜனநாயகமா? அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாம் வந்து ஊடகவியலாளர்கள்னு பேசுறீங்க? பொது இடத்துல வந்து ஒரு தலைவர்கிட்ட எப்படி பேசுறோம், எந்த இடத்துல யார்கிட்ட எந்த கேள்வி கேட்கணும்னு அடிப்படை கூட தெரியாதா இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு? திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்றாரு. எப்பா உடுப்பு ஆளுன்னு இதை ஹைலைட் பண்றான். எப்படி போடுறான்? தெரித்து ஓடி அன்புமணி, அப்படி ஓடி அன்புமணி, கையெடுத்து கும்பிட்ட அன்புமணி. கேவலமா இல்ல? மானம் கட்டவனுங்களா, கேவலமா இல்ல? நீ பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்ப, எல்லாத்துக்குமே பதில் சொல்ல முடியுமா? கூட்டணி வச்சுட்டா எல்லாத்தையும் ஏத்துக்க முடியுமா? ஏன் இப்ப தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குது? தமிழ்நாட்டுல 40 எம்பிகள் இருக்கிறாங்கல்ல, 40 நாமதே 4 நாமதேன்னு சொல்றீங்கல்ல, உங்க எம்எல்ஏ எம்பிக்கள் ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? டெல்லியில பாராளுமன்ற அலுவலகத்திற்கு முன்பாக ஏதாவது தர்ணாவில் ஈடுபட்டாங்களா? தமிழ்நாட்டினுடைய பெயர் வரவில்லையே, 40 எருமைகளை 40 பேரை இந்த மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே, நாங்க எங்களுடைய மக்களின் உரிமைக்காக எங்களுடைய மாநிலத்தின் பெயர் வரவில்லை என்று அவங்க ஏதாவது உட்கார்ந்தாங்க போராட்டம் பண்ணாங்களா? எதுவும் கிடையாது. சும்மா ஒரு அடையாளத்துக்கு ஒரு அரசியலுக்காக பேசிட்டு வந்துடுறாங்க. இந்த கேள்வியை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட கேட்டு அதை ஹைலைட் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணி அப்படி இப்படி அதை டிஃபைன் பண்றது. உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிட்டார் திரு அன்புமணி அவர்கள். ஆனாலும் பொறுமையா காமா பேசுறார். இது யாருக்கு வரும் இந்த ஒரு எண்ணம், இந்த ஒரு சூழல் யாருக்கு வரும்? இதே கேள்வியை நீங்க என்னைக்கா ஸ்டாலின் கிட்ட கேட்டிருக்கிறீங்களா? இதே கேள்வி என்னைக்கா எடப்பாடி கிட்ட கேட்டிருக்கிறீங்களா? கேட்க முடியாது, கேட்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க ஒத்து ஓதக்கூடிய ஊடகங்கள். இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா நடந்துக்காது. மத்திய ஆளும் கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தால் அவர்கள் செய்வது அத்தனையும் ஏற்புடையது அல்ல. நிதி ஒதுக்கினா அப்பதான் கேட்டார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நிதி எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்கன்னு தெரியுமா? ஒரே கேள்வியை பத்திரிகையாளர் முன்வைக்கக்குள்ள ஒரு ஜேர்னலிசம் எத்திக்ஸ் இருக்கு. என்னன்னா அதை பேசுறவங்களை தாண்டி கேள்வி கேட்கிறவங்க அதை கூடுதலா கத்து வச்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு கொடுத்திருக்காங்கன்னு தெரியல, எதுக்கு தான் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு தெரியல, அப்புறம் மைக்கை தூக்கிட்டு எதுக்கு வரீங்க? அதான் கேட்டார் அன்புமணி அவர்கள். எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்கன்னு தெரியுமா? எதுவும் கிடையாது, எதுவும் தெரியாது. அப்புறம் என்ன, எதுக்கு பிள்ளை? இது மாதிரியான போக்கை ஊடகவியலாளர்கள் கைவிட வேண்டும். இது அநாகரிகமானது, இது கேவலமானது, ஊடக தர்மத்தை அழிப்பதின் உச்சமாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.